நம்முடைய மாவட்ட அம்மா பேருடைய செயலாளர், முன்னாள் சேர்மன் அருமை சகோதரர் தமிழழகனுடைய வழக்கறிஞர் சுதாகரன் அவர்களும் இந்த கூட்டத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற வழக்கு
திட்டங்களை அறிவித்தார்கள். அந்த திட்டங்கள் பூராமே மக்களை ஏமாத்துகின்ற ஒரு கவர்ச்சி. இந்த பிரச்சாரத்துக்கு, தெருமுனை பிரச்சாரத்துக்கு, இந்த துண்டு பிரசங்க இந்த தாய்மார்கள் கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் பணத்தை அவங்க வீட்டுக்காரங்களே வண்டி ஓட்டிக்கு வருவாங்க. அவங்க பத்தாயிரம், ஐயாயிரம், ஆயிரத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். பெரியவர்களே, தாய்மார்களே, இங்கு இருக்கின்ற வர்த்தகர்களே, இங்கே வர்த்தகம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலே பொறுப்பாளர்களும் தோழர்களும் உங்களை நேரடியாக சந்தித்து இந்த துண்டு பிரச்சாரத்தை வாங்கிக் கொண்டு இதை படித்து
இன்றுதான் என் லட்சிய பயணம் துவங்கும்.
கருணாநிதியிடம் பாடம் பெற்றவர்கள் திமுக காரர்கள் எல்லாம் கருணாநிதியிடம் பாடம் கற்றவர்கள். அதனால தான் திமுகவுடைய கொடூர ஆட்சியை பற்றி அந்த துண்டு பிரச்சாரம் மூலம் நீங்கள் வாசித்து அவர்களுக்கு காணுங்கள். இந்த விலைவாசி உயர்வுக்கு.